அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற காணொளி, ஏற்கனவே நம்ம பார்த்துட்ருக்கிற மேல்நிலை முதலாம் ஆண்டு சிறப்பு தமிழில் இருக்கிற இயல் ஒன்றில் கவிதை இயலவனுடைய தொடர்ச்சியாக தான் பார்த்துட்ருக்கோம். பல காணொளிகள் நம்ம பார்த்துட்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். This video sponsor by Buymote mobile app. This mobile மூலமாக இந்த மொபைல் ஆப் மூலமாக நிறைய வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கி பயனடையலாம். சிறப்பு தமிழில் லெவன்த்து சிறப்பு தமிழில் நம்ம ஏற்கனவே முரண் வரைக்கும் பார்த்துருந்தோம் கவிதைகளில். இன்றைக்கி நம்ம ஸ்லேடை அதுலேருந்து ஆரம்பிக்கலாம். ஸ்லேடை அப்படின்னா ஒரு சொல் இரு பொருள்பட தருவது, அது பேர் ஸ்லேடை. ஒரு சொல் இரு பொருள்பட விளங்குவது ஸ்லேடை. பொதுவாக புதுக்கவிதை சொல்லரங்க சொல்லலங்காரத்தை விரும்புகிறது கிடையாது. இருந்தாலும் அதில் இடம்பெறக்கூடியது ஒன்று ரெண்டு. சில கவிதைகளில் ஸ்லேடை பற்றி பார்க்குறாங்க. என்னை எவரெஸ்டாக பார்க்கும் எந்த ஊரின் பார்வையில் என் வீழ்ச்சி மிகப்பெரிய வீழ்ச்சியே, எனினும் இது இயல்பானது, தடுக்க முடியாதது. என் வீழ்ச்சி நீர்வீழ்ச்சியே என்னும் மீராவினுடைய கவிதை. வீழ்ச்சி என்னும் சொல் வீழ்தல் அப்படிங்கிற பொருளில் வருது. நீர்வீழ்ச்சி, அருவி அப்படிங்கிற பொருளில் ஸ்லேடையாக வைத்திருக்கிறார். ஸ்லேடைன்னா முதல்ல என்ன, ஒரு சொல்லுக்கு இரு பொருள் பட வருவது ஸ்லேடை. சில புது கவிதைகளில் இடம்பெறுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சிலாம் சிறப்பு தமிழ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டெட்டு, டிஆர்பி பெரும்பாலும் தமிழ் இலக்கியங்களை கொண்டு எங்கெல்லாம் வந்து வினாக்கள் போட்டித் தேர்வுகளை கேட்பாங்களோ அங்கே எல்லாமே கண்டிப்பாக அந்த சிறப்பு தமிழை கையில் எடுத்து பார்க்குறாங்க. அதனால் சிறப்பு தமிழும் நல்லா கவனமாக படிச்சிங்கன்னா ஒவ்வொரு பகுதியுமே ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக வினாக்கள் எங்கேருந்து கேட்டாலும் நம்ம போட்டித் தேர்வுகளில் வெற்றி அடைய முடியும். அடுத்து இருண்மைக்கு சொல்கிறாங்க. இருண்மை சொல்லுக்கும் அஃது உணர்த்தும் பொருளுக்கும் இடையே தொடர்பு வெளிவிட்டிருக்கும். படிப்பவர் தம் அறிவுக்கும் உணர்வுக்கும் அனுபவத்திற்கு ஏற்ப அது வெவ்வேறு பொருளை தருகிறது. சொல்லுக்கும் உணர்த்தக்கூடிய பொருளுக்கும் இடையே நிறைய த தொடர்பு தெளிவற்று இருக்கும். ஆனால் படிக்கிறவங்களுடைய மனசுக்கு பொறுத்த மாதிரி அவங்களுடைய அனுபவ உணர்வுக்கு ஏற்றாற்போல் பொருள் அவரவர்களுக்கு பொருந்தி காணப்படும். இதுக்கு பிறகு இருண்மை அப்படின்னு அர்த்தம். நகுலனுடைய ஒரு கவிதை, நான் ஒரு உடும்பு, ஒரு கொக்கு, ஒரு ஒன்றுமே இல்லை. உடும்பு மாதிரியே இருப்பேன், கொக்கு மாதிரியே இருப்பேன், இல்லாமலும் இருப்பேன், அப்படி இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு கவிதை, புது கவிதை. இந்த மாதிரி பல்வேறு யுத்திகளை கொண்டு புது கவிதைகள் இடம்பெறுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
புதுக்கவிதையினுடைய உள்ளடக்கம் தான் என்ன? இயற்கை மரபு பற்றி சொல்கிறாங்க. ஒரு தமிழ் கவிதை சங்ககாலம் முதலே இயற்கையோடு இயைந்த வாழ்வியலுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. இயற்கையின் அழகை உருவகப்படுத்தும் தமிழ் கவிதை மரபு புதுக்கவிதையிலும் தொடர்கிறது. தமிழ் கவிதைங்கிறது சங்க காலத்திலேருந்து இன்னை வரை இயற்கையோடு வாழ்ந்த ஒரு வாழ்வியலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் இயற்கையின் அழகை உருவகப்படுத்தக்கூடிய தமிழ் மரபு இந்த புதுக்கவிதையிலும் தொடர்கிறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கவிஞர் சிற்பி தன்னுடைய கிராமத்து நதியினை பற்றி பாடுகின்ற பொழுது ஒரு சிறப்பான ஒரு நூல் சிற்பி பாலசுப்ரமணியம் ஒரு கிராமத்து நதி இதில் சொல்லியிருப்பார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது நான் தவழ்ந்த கோரைப்பாய், முகம் பார்த்த கண்ணாடி, என் காதலின் வீணை நினைவுகளை பொதிந்து வைத்த வெள்ளித்தாள் என்று அழகுபட சொல்லுகிறார். அதாவது கோரை பாயவும் பாயாகவும் கண்ணாடியாகவும் வீணையாகவும் வெள்ளித்தாளாகவும் நதியை அவர் வந்து உருவகப்படுத்தக்கூடிய காட்சி இது இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து மனிதநேயம். மனிதநேயத்தை பற்றி சொல்லும் பொழுது தமிழ் கவிதை மனிதநேயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதா இருக்குது. அதில் இளம்பிறை அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் அற்புதமாக ஆட்டுக்குட்டியை மடியில் போட்டு ஈத்து கொண்டிருக்கும் அம்மாவுக்கும் பசுவிற்கும் உண்ணி பிடுங்கி நிற்கும் அப்பாவும் படித்ததில்லை உயிர்களிடத்தில் அன்பு வேணும், அன்பு உயிர்களிடத்தில் அன்பு செய்யக்கூடிய அழகியலை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்து அழகியல் அப்படிங்கிற கவிதையில் கவிதையின் உள்ளடக்கத்தை புரிந்து கொள்வதற்கும் சுவைப்பதற்கும் அழகிய உணர்வு, அழகியல் உணர்வு கே தேவை. கண்டிப்பாக ஒரு கவிதையை படித்து பார்த்து அதில் உள்ள உள்ளடக்கத்தை புரிஞ்சிக்கிறதுக்கு அதில் அழகியல் உணர்வு தேவை. ஒரு மொழியினுடைய வெளிப்பாட்டு தரத்தினை மதிப்பிட அதன் அழகியல் பதிவுகளே அடிப்படையாக இருக்கும். ஒரு மொழியினுடைய அடிப்படையான திறனை முதல்ல புரிஞ்சுக்கணுன்னா அழ அழகியல் பதிவு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாண்ஜி கவிதை பெட்டிக்குள் பெட்டியிலோ ஒரு அழகிய கவிதை கடிதமாக வந்து கிடக்கிறது. அந்த கவிதையை சொல்கிறாங்க. தினசரி விளக்கமாகிவிட்டது. தபால் பெட்டியை திறந்து பார்த்துவிட்டு வீட்டுக்குள் நுழைவது. இரண்டு நாட்களாகவே எந்த கடிதமும் இல்லாத ஏமாற்றம். என்று எப்படியோ என்று பார்க்கையில் அசைவற்று இருந்தது ஒரு சின்னஞ்சிறு இறகு மட்டும். எந்த பறவை எழுதியிருக்கும் இந்த கடிதமோ அப்படின்னு ஒரு ஓவிய வீட்டினுடைய தனி அனுபவத்தை அழகுபட இந்த கவிதையானது தனிமையை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது.
அடுத்தது படவீட்டின் தனிமை. சுவரில் தொங்கும் வரைபட மர நிழலும் ஒற்றை குடிசையும் கொஞ்சம் பூக்களும் ஒரு வானமும் கண்கள் பூக்கள் மீத இருக்கிற மனம் தேடி போகிறது வரைபட வீட்டின் தனிமை. சல்மாவுடைய கவிதை. இதெல்லாம் வந்து கவிதை உள்ளடக்கங்கள். இந்த மாதிரி கேட்பாங்களா அப்படின்லாம் கிடையாது. இதில் ஏதாவது முக்கியமான செய்திகள் நமக்கு தென்படுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்தது நம்பிக்கை தளிர்களாக இன்குலாப் அவருடையது. வெற்றிக்கு அடித்தளமாக அமைவது தன்னம்பிக்கை தான். தன்னம்பிக்கை இல்லை அப்படின்னா அந்த உலகத்தில் எதையுமே நம்ம சாதிக்க முடியாது. ஒரு விஷயத்தில் நம்ம உறுதுணையாக இருந்தோம், தன்னம்பிக்கையோடு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றியை காணலாம். அது அனைத்து உயிர்களிடத்திலும் இருக்கிறது. எறும்பு கூட இருக்குது, சின்ன புல் பூச்சிக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. ஆனால் மனுஷனுக்கு மட்டும் அந்த தன்னம்பிக்கை என்பது இல்லாமல் எத்தனையோ பேர் கோழைத்தனமாக இருக்கிறாங்க. அதை அற்புதமாக வெளிப்படுத்தக்கூடியது இந்த இன்குலாப்புடைய கவிதை. ஒவ்வொரு இலையுதிர் கால வீழ்ச்சிக்கு பிறகும் புதிய தளிர்களோடு வரும் வசந்த காலம் போல ஒவ்வொரு தோல்விக்கு பிற ஒவ்வொரு தோல்விக்கு பிறகும் வெற்றியினுடைய தளிர்கள் தலைக்கும் என்ற நம்பிக்கையை பேசுகிறது இந்த கவிதை. கண்டிப்பாக கோடை காலம் வந்தவுடனே அடுத்தது அடுத்தடுத்த காலங்கள் மாறுகிறது. ஆனால் மனிதன் மட்டும் தோல்வி அடைஞ்சிட்டா அவ்வளோதான் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறான். அதுக்கப்புறம் ஒரு வெற்றி இருக்குது, நம்ம முயற்சி செஞ்சோம்னா கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியாமல் போயிடுது. அதை சரியாக ருசிப்பவர்களுக்கு வெற்றி கிட்டுகிறது. அதை பற்றி தான் இந்த கவிதை சொல்லுகிறது. புது தளிர்களால் கொண்டாட காத்திருக்கிறது ஒரு பாடலுக்குள் பாடலுடன் வரவிருக்கிறது குயில். புது தளிர்களால் கொண்டாட காத்திருக்கிறது தரு, ஒரு பாடலுடன் வரவிருக்கிறது குயில். உடன் தளர்ந்து வீழும் சருகுகளை தொடர்ந்து ஒரு பழுப்பாடை தளிர்த்து என் பயணமும் இலையுதிர் காலம் எனினும் சருகாகவதில்லை.